வணக்கம், நமசிவாய. நாங்கள் வந்து சேலம் மாவட்டம், இது ஓமலூர் வட்டம் கிராமம். இங்கே வந்து அருள்பாலிக்கிறவர் வந்து நம்முடைய சுயம்புநாதர் பர்வதவர்த்தினி அம்பாள். இவங்களுக்கு இங்கே இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் காவலாக நிற்கிறவர் நம்மளுடைய காலபைரவர், மகா சக்கர காலபைரவர். அதாவது அது சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மகா சக்கர காலபைரவர்னாவே. இப்போ பாருங்க, நான் பேசும் போதே எனக்கு சிலுக்குது. இவரை நான் பார்க்கணுன்னாவே இவரோட அனுமதி வேணும். அதாவது மனசில் நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனைகளோட உங்களோட என்ன கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவர் முன்னாடி வந்து அவர் கண்ணை பார்த்துட்டிங்கனாவே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே மாதிரி நம்மளுடைய அம்பாள் பர்வதவர்த்தினி தாய் நம்மளுடைய மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கக்கூடியவள். நிறைய விஷயங்கள் அது உதாரணமாக நான் சொல்லணும்னு இல்லை, அது எல்லார் மனசுக்குள்ளேயும் இங்கே வர பெண்கள் மனசுக்குள்ளே எல்லா பெண்களுடைய மனதுக்குள்ளேயும் இந்த விஷயங்கள் இருக்குது. தீர்க்க சுமங்கலியாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சுப வாழ்க்கையாக அமைச்சு தரக்கூடிய அம்பாள் இந்த பர்வதவர்த்தினி அம்பாள். அதே மாதிரி இப்போ பக்கமாக பிரதிஷ்டை பண்ணாங்க வாராகி தாய். இந்த அம்மா வந்து அப்படியே நின்னோம்னா போதும், அப்படியே பூவாக கொட்டுவா. தீபாரதனை காட்டணும்னு இல்லை, போய் நின்னோம்னாவே பூவாக கொட்டுவா. அப்படியே நம்ம கண்ணில் தண்ணியாக கொட்டும். அவளை பார்க்க பார்க்க நம்ம மனசும் சந்தோஷமும் பூரிச்சு போய் மறுபடியும் அடுத்தடவையும் அவகிட்ட போயிடலாம் அப்படின்ட்டு ஓடியாந்துருவோம். அது என்னமோ ஒரு மன நிம்மதி. அதே மாதிரி இங்கே இருக்கார் பாருங்க பைரவர். நீங்கள் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பூஜையிலையும் அவர் மேலே இருந்து பூ விழாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் என்ன சாத்தி வச்சு என்ன நட சாத்தி வச்சு பண்ணி அந்த திறந்து தீபாரதனை ஐயா காட்டிட்டாருன்னா அவர் மேலேருந்து உத்தரவு அங்கேருந்து பக்தர்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், என்ன தொழில் தடை, திருமண தடை, குழந்தை பாக்கியம், உங்களுக்கு என்ன வேணுமோ மனதார நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனையோட நம்ம யாரையும் கெடுக்க போகிறதில்ல. நம்மளை கெடுக்கிறவங்கள கடவுள் பார்த்துக்குவார், அவ்வளோதான். நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்கள தெய்வம் பார்த்துக்குவார். நாம் யாரையும் கெடுக்க வேணாம், அவர் பார்த்துக்குவார். நல்ல நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, அவ்வளோதான். ஒரு மனதாக அவங்கக்கிட்ட வந்து நின்றுட்டா போதும், எல்லா கஷ்டங்களையும் நிறைவேற்றி எல்லா துன்பங்களையும் சரி பண்ணி நமக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க. நம்ம ஓமலூர் வட்டத்தில் இருக்கிற வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இவர் சுயம்புநாதர். இவரை நாங்கள் வந்து மாதம் ஒரு தடவை பார்க்கலினா என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஏதோ எங்கள் அம்மா வீட்டுக்கே நாங்கள் போகல, எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிரும். அதனால் அப்பப்போ வந்து அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லா காவலாளி பங்காளி எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிற மாதிரி இவங்களை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான். இன்னும் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே இருக்க எல்லா பக்தர்களுக்கும் இந்த கோயில் சார்பாக இது எல்லாமே சமர்ப்பணம். அவங்களுடைய கஷ்டங்களையும் நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துருக்குது. என்ன சொல்கிறது, நிறைய குழந்தைகள் வந்து நிறைய படித்து நல்லா ஆளாகி இருக்கிறாங்க. நிறைய பேர் வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், எனக்கு உடம்பு பிரச்சனை, எனக்குமே நிறையா பிரச்சனைகள் இங்கே வந்து.